Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முருகப்பெருமானோட வாகனம் வந்து மயில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மயிலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைப் இருக்குது. ஸோ என்னோட டாபிக் வந்து மயில்களின் வகைகள் என்னென்ன அப்படின்னு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு முருகனுக்கு வாகனமாக வந்து நான் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் போட்டிருப்பேன். முருகனோட மெயின் மெயினான வாகனமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தெரியக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா மயில். அது போக முருகனுக்கு வாகனமாக ஒரு சில உயிரினங்கள் விலங்குகள் வந்து இருந்திருக்கின்றது. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து நிறைய உயிரினங்கள் விலங்குகள் வந்து முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்தாலும் பெரும்பாலும் நம்ம எல்லாருக்குமே தெரியக்கூடிய மயில் வந்து வாகனமாக இருக்குது பார்த்திங்களா. அந்த மயில்களே பார்த்திங்கன்னா ஒரு சில வகைகள்லாம் வந்து இருக்குது. ஸோ அது என்னென்ன வகைகள் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் மயில்களின் வகைகள் வந்து மூன்று மயில்களாக வந்து பார்த்திங்கன்னா கந்தனோட சரித்திரத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த மூன்று மயில்கள் வந்து என்னென்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எ எதற்காக அந்த மயிலுக்கு வந்து அந்த வகையான டைப் வந்துச்சு அப்படிங்கிற ஸ்டோரி இருக்குது. நான் அதையே வந்து உங்கள்கிட்ட சிம்பிளாக டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன மயில் பார்த்தீங்கன்னா மந்திர மயில், அசுர மயில், தேவ மயில். இந்த மூன்று விதமான மயில்களின் வகைகள் வந்து முருகப்பெருமானுக்கு வாகனமாக இருந்திருக்கின்றது. இந்த ஒவ்வொரு மயிலுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மந்திர மயில். மந்திர மயில் அப்படின்னா முருகப்பெருமானுக்கும் விநாயகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஞானப்பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வந்துச்சு பார்த்தீங்களா. அந்த கான்செப்டில் முருகப்பெருமான் வந்து உலகை வந்து சுற்றி வந்த முருகப்பெருமானோட வாகனமாக இருந்திருக்கக்கூடிய மயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மந்திர மயில். ஸோ மந்திர மயில் அப்படின்னா ஞானப்பழத்துக்காக முருகப்பெருமான் வந்து அந்த மயில் மேலே ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். அதனால் அது மந்திர மயில் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அசுர மயில். அசுர மயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரனோட அகங்காரத்தை வந்து அழித்து அவனை வந்து இரு கூறுகளாக ஆக்கியதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது அசுர மயில். அந்த அசுர மயில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசுரனை வந்து அவர் மாமரமாக வந்து உருவம் மாதிரி நிற்கும்போது வேல்பட்டு ரெண்டு கூறாக பிரிஞ்சு ஒரு மயிலாக இருந்துச்சு. அந்த மயிலை வந்து என்னென்னு மென்ஷன் பண்ணுறாங்கன்னா அசுர மயில். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேவ மயில் அப்படின்னு இருக்குது. தேவ மயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான் சூரபதுமனை வந்து அவர் வதம் செய்ய போகும்போது முருகனுக்கு வந்து வாகனமாக வந்து ஆல்ரெடி ஒரு மயில் வாகனம் இருந்தது. அது வந்து யார் பார்த்தீங்க அப்படின்னா இந்திரன். அப்படி வந்து கந்தனுக்கு வந்து துணையாக போன அந்த இந்திரன் வந்து மயிலாக இருந்து பார்த்தீங்களா. அந்த மயிலை வந்து பார்த்தீங்கன்னா தேவ மயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மூணு டைப் ஆஃப் மயில் இருக்குது. மந்திர மயில்னா ஞானப்பழம் வேண்டி, அசுர மயில் அப்படின்னா சூரத்தோட அகங்காரத்தை வந்து அழித்து இருக்கூறாக பிறந்தது அசுர மயில். தேவ மயில் அப்படின்னா சூரபதுமனை வதம் செய்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்திர பகவான் வந்து மயிலாகிறத வந்து தேவ மயில்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் புதுசாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து முருகப்பெருமானோட வாகனோட மயில்களின் வகைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிஞ்சுக்கட்டும், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு நியூ இன்ஃபர்மேஷனோட இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you all.